எனக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ள வீடியோ மாதிரி ஒன்று போட்டாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு இந்த வெளியில இருக்கிற இந்த ரெட் கலர் அந்த bricks.
We really love the architecture. That's the first thing that we noticed.
அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு.
தியேட்டர் ஆக்சுவலி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
சர்ப்ரைஸாக இருந்தது. ரெனோவேட் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது.
ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த கட்டடத்தை பார்க்கும்போதே ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
The space makes you interact with it.
இது ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது.
அமேசிங் சார், அது
ரொம்ப புதுசா இருக்கு.
It's like really worth it.
கண்டிப்பா 100%
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
Good renovation.
Beauty of the city மாதிரி நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா sir.
Yeah, sure, 100% I recommend.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக பண்ணுவேன். நெக்ஸ்ட் டைம் பொங்கலுக்கு நான் ஃபேமிலியோட வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
கலை நிகழ்ச்சி,
இலக்கிய போட்டிகள் நடத்தலாம், தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம்.
நாடகம் இன்னும் போட்டாங்கன்னா லைக் வந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக பழைய கேம்ஸ் அந்த மாதிரி வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
கவர்மெண்ட் இதை வந்து முன்னெடுத்து பண்ணது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி பாரம்பரியத்தை வந்து நம்ம என்றைக்குமே வந்து விட்டுறக்கூடாது. அது தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி அதை வந்து நம்ம மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் நிறைய இருக்குது.
நீண்ட நாள் கனவு, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இந்த சாலையில் போகும்போதெல்லாம் இந்த கட்டடத்தை பார்த்துட்டே போவேன். இதை என்னைக்காவது ஒரு நாள் இது உள்ளார போயிட்டு வரணும் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த கனவு இன்றைக்கி நிறைவேறி இருக்கு.
இது வரைக்கும் இந்த பில்டிங் சின்ன வயசுலேருந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வரேன்.
பழமை மாறாமல் ரொம்ப அருமையாக பண்ணிருக்காங்க.
எல்லாருமே, அதான் சொல்கிறேன், எல்லா ஏஜ் குரூப்புமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு பில்டிங்.
பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு அது.
ஹிஸ்டாரிக்கல்.
நல்ல இனிஷியேட்டிவ்.
ஃபேண்டாஸ்டிக்னு.
மேக்னிஃபிசன்ட்.
ஃபண்டாஸ்டிக்.
பிரம்மாண்டம்.
வைப்ரண்ட்.
ப்ரைட்.
chennai யின் பழைய அடையாளம் இப்பொழுது மீண்டும் புது பொலிவுடன்.